வெங்காயத்துக்கு நீர் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வேட்டை கேட்போம். இது ரெண்டு பேர் கட்டினோம், ஒரு தோட்டம் தான் ரெண்டு.
அது தவிர அடுக்கணும் மந்திரி இல்லை.
ஓ
அவங்கெல்லாம் நுட்பமா
ஓ அவங்க நீட் தானே ஆக்கா.
அடுத்த தண்ணி வடிவாரு கோல் அடிச்சு எல்லாம் கறி போயிடும்.
ஓ ஓ
ஆ
ஓ இங்கே பாருங்க, பார்த்து கதைங்க. இது எத்தனை நாள் பயிராயிட்டு இந்த வெங்காயம்?
பதினெட்டு நாள்
பதினெட்டு நாள் பயிர். வெங்காயத்தை செய்க பற்றி சொல்லுங்க, என்னென்ன மாதிரி அதுகளில்.
வெங்காயம் வந்து இப்போ ஆக்களை பிடிக்கிற கொஞ்சம் கரைச்சல்.
ஓ கூலி அளவு.
சரி, கூலிகள் வயலக்காரரை பிடிக்கிற கரைச்சல்.
ஓ
மற்ற சம்பளங்கள் கூடும்.
ஓ ஓ
சரி, மற்றது எங்கே இந்த வெங்காயம் செய்யலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி உடனுக்குடன் விற்கக்கூடிய மாதிரி நிலைப்பாடு சரி.
இல்லைப்பாடா, இப்போ இந்த முறை கொஞ்சம் எல்லாருக்கும் பிழைச்சரண்டோடய எல்லாரும் வச்சிருக்கணும் என்ன?
ஓ மற்ற என்ன வெங்காயம் இருக்குது, அதில் என்னன்னு கேட்டால் அரசாங்கம் ஒத்துழைச்சால் கூடுதலான பயிர் செய்ய செய்யலாம்.
ம் ஆ செய்யலாம்.
அரசாங்கம் இப்போ என்ன செய்யுது?
இறக்குமதிகளை செய்
இறக்குமதியை செய்கிற மாட்டேன். எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் இப்போ அந்த வெட்டுக்க நல்ல மாதிரி ஓடுமா இருந்தால் வெங்காயம் தொடர்ந்து செய்யும். மற்றது இயற்கையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தரும்.
ஓ இயற்கையும் முக்கிய பங்கு.
ஓ இயற்கை தான் ஐம்பது விதமான சாதகமாக இருந்தால் இலகுவாக செய்யலாம்.
ம்
மற்ற ஆள் பிரச்சனை ஒன்று இருக்குது, அதுகளுக்கு தீர்வு வேணும்.
ம் இப்போ அதுக்கு அந்த கூலிகளுக்கு இப்போ அவங்க ஸ்ப்ரிங்க்லர் புட்டி ரெண்டு மூணு இடத்தை செய்கிறாங்களோ, அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது என்ன பிரச்சனைன்றா எல்லா இடத்துக்கும் அது தோது விடாது.
தோது வேறு இப்போ பெரிய தோட்டங்களுக்குள்ள எல்லாம் கொண்டு செய்ய.
இப்போ ஓ இப்போ எல்லா இடத்துக்கும் சில பேருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, சில பேருக்கு தண்ணி பிரச்சனை, மண் பிரச்சனை, சில சில பிரச்சனைகள் இருக்குது.
ஓ ஓ
ஆனால் இப்போ தொழில்நுட்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வரத்தான் செய்வோம்.
ஓ என்ன இப்போ?
அது அது வந்து டெய்லி அடிக்க வேணும் கூடுதலாக.
ஓ
இது நாங்கள் இப்போ அந்த மண் கொஞ்சம் காலி பண்ணு சொன்னால் ஒழுங்காக கட்டினால் ஆறு ஏழு நாளைக்கு வருது, இந்த பக்கத்துக்கு வருது.
ஓ ஓ பெரத்து விலை பெரத்து.
அவங்களுக்கு சிரமம் வேறு வேலை செய்யலாம்.
ஓ
அப்போ அது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவர்கள் செய்யும். ஆ மற்றது கடுமையாக கடுவலான நுட்பம் பார்க்கணும் வேண்டிட்டு
ஓ ஓ வெங்காயத்துக்கு கடுவை நான்.
கடுவலான நுட்பம் பார்க்கணும் வேண்டியில ஒரு நோமலாக இயற்கை சாதகமாக இருந்தால்
ஓ அது பயிரை செய்து எடுக்கலாம்.
பயிர் இல்லாத பார்த்து. ஆனால் அது அந்த ஊக்கம் அளிக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் அந்த விலைவாசியை சரியான முறைக்கு வச்சிருக்கும்.
ஓ குறைக்கவும்.
ஏன்னா எந்த நேரம் விற்கக்கூடிய மாதிரி ஒரு நிலப்பாடம்.
ஓ
அப்போ என்ன விஷயம், அந்த பெருமானம் கூட வரும்.
கூட
அதான் பிரச்சனை.
மற்ற இப்போ கூலிகள் மருந்து செலவுகள் எல்லாம் கூடத்தான்.
ஓ மருந்து செலவுகள் கூடியிருக்கு.
ம்.
மற்றது என்னென்னு கேட்டால் இப்போ அது பயன்படுத்துகிறதையும் சில பேர் வந்து டெய்லி மருந்து அடிக்கிறவனும் இருக்கு.
ஓ
இப்போ சில பேர் வந்து தேவை கருதி அடிக்கிறோம் தெரியும்.
ஓ
சில இடங்களில் களையை கட்டுப்படுத்துகிற கொஞ்சம் கரைச்சலாக இருக்குது.
ஓ
சில இடங்களில் களை குறைவாக இருக்கு.
ஓ.
இந்த பிரச்சனையான பிரச்சனை இருக்கு.
அப்போ அந்த உப்பு ஆவரங்கால் பக்கங்கள்லாம் அந்த கோழிக்கால் ரெண்டு பேர் ரெண்டு காய்ச்சாங்களே, என்ன என்ன மருந்து கேட்டாங்க?
ஆ ரைட். அது
நான் உங்களை கருத்து.
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னோம். அது இப்போ நாங்கள் இந்த மருந்து பாவனையை சரக்கு சூடு அடிக்க அது மண் வளம் பாதிக்கப்படும்.
ஓ படு
அப்போ அதுக்கு வந்து இயற்கை வந்து ஒத்து வராது.
வேற.
நாங்கள் இயற்கையோட உள்ள ஓடினா ஒத்து ஓடினாட்டியான் இந்த பங்கஜநாதனியோ கோழிக்காலோ அப்படியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கடவுளாக மருந்து வச்ச உடனே என்ன செய்யும்?
ஓ வேற. ஓ
அந்த இயற்கையான இந்த மண் வளம் வந்து பாதிக்கப்பட்ட உடனே சவணையில குழம்பு விளங்குதான்.
ஓ அதால் அடுத்த முறை பயிர் வைக்க பிரச்சனை.
ஆ அப்போ என்ன அதுக்கு என்னன்னு கேட்டால் தண்ணி ஸ்திரத்தன்மை காஞ்சி கொடுக்காது.
ஓ
மருந்து கூட அடிச்ச உடனே என்ன காஞ்சி கொடுக்கா.
ஓ
மற்ற இயற்கையும் மக்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும்.
ஓ
இப்படியான மப்புகள் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் அப்படியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு.
ஓ
மற்ற இறப்பு வெங்காயத்தை பொறுத்தவரை பெருசாக இறைக்க வேண்டிய
வண்டி இல்லையா?
ஒத்துக்கொள்கிறேன். அப்போ இறைப்பு வந்து கூடுதலாக இறைக்க வேண்டியது ஈரத்தை பார்த்து இறைக்கலாம்.
இறைக்கலாம்.
அப்போ அந்த பைப்பு லைன் மூலம் தூ தண்ணி அதில் போடக்க தண்ணி கூட போகாது, அளவாக இருக்கு.
ஓ கூட போ அளவாக இருக்கு.
இப்போ நாங்கள் இது வந்து இப்போ இறைச்சா ஒரு கிழமை கூட தானே விரப்போம்.
ஓ
ஆகையால் இடத்துக்கு இடம் வித்தியாசம் இருக்கு.
ஆனால் சில பயிர் அந்த விட்டோன மேல்த்துக்கு க தர காயக வாடு, அது என்ன மாதிரி பிரச்சனை
அது வாடுறதுக்கு காரணம் பல காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டால் சில தண்ணி பிரச்சனையும் இருக்குது.
இருக்கும்? மணல் ப
ஓ மணல் தன்மையண்டா காஞ்சி விடும்.
ஓ
தண்ணி கொஞ்சம் நன்னீரை விட கொஞ்சம் சவராக இருந்தால் ஒரு கருக்கல் அடிக்கும்.
ஓ கருக்கிற.
மற்ற களிமண் விளாண்டிங்கன்னா ஓரளவு ஓகே ஈரத்தை பிடிச்சி வச்சு.
ஓ ஈரத்தை பிடிச்சி வச்சு.
மற்ற சுவாத்தியங்களை பொறுத்துக்கள்.
ம்
இப்படி மப்பு போட்டால் நல்ல வெங்காயத்துக்கு நல்ல வெயில் இருக்கும்.
வெயிலாக இருக்கு வரைச்சா தான்.
இப்படி மப்பு போட்டோன்னா சாடை பழுப்பு போடும் தெரியும். ஆனால் இயற்கை தான் அதுக்கு சரியான சாதகமாக இருக்கும்.
சரி, வெங்காயத்துக்கு நீர் கட்டுறதும் நோய்கள் சம்பந்தமான விளக்கங்களை தந்திருக்கிறார். நீங்களும் இதனை பார்த்து பர பயன்பெறுங்கள்.
தேவை கருதி மருந்தடிக்கும், தேவையில்லாமல் அடிக்கப்படாது.
ஆ ஓ தேவையில்லை. அப்போ அவர் தோட்டத்தில் ஓ இதையும் அளவாக பாவிச்சு அந்த அனுபவம் வந்தால் சரி.
அப்போ செலவுகள் கூட அனுபவம் வந்தால் சரி. மற்ற விவசாயத்தை பொறுத்தவரை காலையிலே சரியாக இருக்கும்.
காலநிலை முக்கியம். ஓ எல்லா
காலநிலை சரியா இல்லையோ அது ஒரு பிரச்சனை.
எல்லாம் மாறி மாறி கொண்டிருக்கும்.
காலநிலை ரெண்டு மழை கூட பெய்த உடனே இதெல்லாம் குடி.
ஓ சரி, நன்றி அண்ணா.
ஆ ஆ
இந்த வீடியோ விளக்கம் பற்றி சொன்னதுக்கு நன்றி.
ஆ
மேலதிக தேவைகள் தே தேவைப்படும் இடத்தை நான் உங்களோட தொடர்பு கொள்கிறேன்.
ஆ.
நன்றி.